ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தொலைதூர காதல் ரேணு அவங்க கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நிலா அன்னைக்கு சாரி கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த டயர்டில் நான் அப்புறமா வர்றேன்னு சொல்லிட்டு போனவங்க தான் திரும்பி வரவே இல்லை. நல்லா தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் நான் தான் நிலாவை கால் பண்ணியுமே எழுப்பி விட்டேன். அப்போ நிலா என்கிட்ட, சாரிப்பா, நான் பேசணும்னு நினச்சேன், ஆனால் நான் நல்லா தூங்கிட்டேன், என்னால் நைட்டு பேச முடியல அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல நிலா, அதில் என்ன இருக்குன்னு நானுமே சொன்னேன். நிலா ரொம்பவே லேட் ஆயிருச்சுன்னு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்போ நான் நிலா கிட்ட, நிலா ஒரு 2 நிமிஷம் வீடியோ கால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். எதுக்கு ரேணு, நானே அவசர அவசரமாக கிளம்பிட்டுருக்கேன், உனக்கு தெரியுது தானே, நீ ஏன் வீடியோ கால் பண்ண சொல்கிற, அதுவும் இந்த நேரத்தில் எதுக்கு ஏன்னு நிலாவுமே கேட்டாங்க. நான் சொல்கிறேன் நிலா, நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்கவும் நிலாவுமே வீடியோ கால் பண்ணாங்க. நான் அப்போது நிலாவை பார்த்தேன். ஷர்ட்டு ஜீன்ஸு அதுதான் போட்டிருந்தாங்க. நான் அப்போ அதில் பார்க்கும்போது நிலா ரொம்பவே எப்படி நல்ல போல்டாக நல்ல ஸ்ட்ராங்காக ரொம்பவே ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க. நான் அப்படியே பார்த்தேன். நேற்று பார்த்த நிலாவுக்கும் இன்னைக்கு பார்த்த நிலாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல, எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல நீ அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நிலா தான், ரேணு என்ன வீடியோ கால் பண்ண சொல்லிட்டு நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க ரேணு, போதுமா, இப்போ நான் கட் பண்ணிட்டு நான் கிளம்பட்டுமா அப்படின்னு நிலாவுமே கேட்டாங்க. சரி ஓகே போதும், நான் பார்த்துட்டேன்னு சொன்னேன். சரி இப்போ நீ சொல்லு, நீ இப்போ என்ன தான் பார்த்த வீடியோ காலில், எதுக்காக என்ன வீடியோ கால் பண்ண சொன்னேன்னு நிலாவுமே கேட்டாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், நிலா நீங்கள் நேற்று சாரியில் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தீங்க, உங்களுக்கு எங்கேருந்து அந்த தயக்கம் கூச்சம் வெக்கம் இதெல்லாம் வந்துச்சுன்னே தெரியல. நான் இது வரைக்கும் பார்த்த நிலா நீங்கள் கிடையாது. எதுக்கும் இன்னைக்கு காலையில் ஒரு டைம் பார்க்கலாமே, இன்னைக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நீ பார்த்துட்டல்ல, இன்னைக்கு அப்படி நீ என்கிட்ட என்ன பார்த்த அப்படின்னு நிலா கேட்டாங்க. இன்னைக்கு எப்பவும் போல நீங்கள் அதே ரஃப்பா கொஞ்சம் முரட்டுத்தனமா அந்த முகத்தில் சிரிப்பு இல்லை, அப்படி உருன்னிட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நேற்று இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன ரேணு, நீ என்னை கிண்டல் பண்ணிகிட்ருக்கியா? இன்னைக்கு நான் அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டுருக்கேன், டைம் வேற ஆச்சு, சீக்கிரமாக போகணுமே நீ நான் கிளம்பிட்டு இருக்கும்போது என்னோட முகத்தில் இந்த சிரிப்பு இது எல்லாமே எங்கேருந்து வரும்? நேற்று எப்படி சிரித்தேன் அப்படின்னு அது எனக்கே தெரியல. எனக்கே என்ன பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. இதுதான் பிடிச்சிருக்குன்னே நிலாவுமே சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், எனக்கு இந்த நிலாவை சாரியில தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு அப்படின்னு சொன்னேன். நான் அந்த வார்த்தையை சொல்லவும் நிலா மறுபடியுமே சிரிச்சிட்டாங்க. ரேணு, நீ காலையிலே ஆரம்பிக்காத ரேணு, உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நேத்துல இருந்து நீ இப்படி தான் பேசிகிட்டு இருக்க, நீ சரியில்லை, நான் ஆஃபீஸுக்குமே கிளம்புறேன்னு சொல்லி நிலா அங்கேருந்து வேகமாக ஆஃபீஸ்க்குமே கிளம்பிட்டாங்க. என்ன நிலா இப்படி இருக்காங்க, இப்போவும் ஏன் வெக்கப்பட்டுக்கிட்டு, ஏன் அவங்களுக்கு அதை சொன்னால் மட்டும் இவ்வளோ வெக்கம் எங்கேருந்து வருது அப்படின்னு நானுமே நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன். ஆஃபீஸில் நிலா பிரேக் டைமில் எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, ரேணு நீ இன்னைக்கு என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ இதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க? இல்லை ரேணு, நீ சும்மா தான் சொல்ல, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. நானுமே சொன்னேன், நான் க்ரீன் கலரில் ஒரு நைட்டி போட்டிருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நிலா 2 நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு, நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னுமே கேட்டாங்க. நான் எங்கே இருப்பேன், தோட்டத்தில் தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுமே சொன்னேன். ஏன் நிலா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கவும், அதுக்கு ரேணு நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ எங்கே எப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருப்ப அப்படின்னு நான் மனசுக்குள்ளேயே நினச்சி பார்த்துப்பேன். நீ இப்போ இந்த இடத்துல இருக்க, இதை செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ நல்லா இருக்கிற, அதை நான் மனசுலேயே நினச்சி பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், நிலா இந்த அளவுக்கு நம்மளை நோட் பண்ணி பார்க்குறாங்களா, நம்மளை பற்றி நினப்பெல்லாம் அதிகமாகவே இருக்குதே அப்படின்னு நானுமே நினச்சேன். அதுக்கப்புறம் நிலா என்ன நினச்சாங்கன்னு தெரியல. ரேணு நீ சின்ன பொண்ணு தானே, நீ ஏன் இந்த நைட்டி இதெல்லாமே போட்டுட்ருக்க? நீனும் இப்போ இருக்கிற பசங்க மாதிரி ஷார்ட்ஸு டிஷர்ட்டு இது எல்லாமே போடலாமே, உனக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு என்கிட்டயுமே கேட்டேன். நிலா எனக்கு பிடிக்காது நிலா எதுவுமே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் கிராமத்தில் இருக்கேன்ல, அதனால் இங்கே இதெல்லாம் யாருமே போட்டதில்லை, நான் மட்டும் எப்படி போடுறதுன்னே நான் அதை போடவே மாட்டேன், நானுமே அப்படியே பழகிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ரேணு நீ இனிமேலும் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சரியா? நீ இனி உன்னை சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த ட்ரெண்டுக்கு நீயுமே மாறணும். உனக்கு என்ன பிடிக்குதோ நீ அதை செய். யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் நீ கேட்காத. உனக்கு பிடிச்சதை நீ பண்ணணும், சரியா? இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போனதும் நீ ஞாபகப்படுத்து. நம்ம இன்னைக்கே உனக்கு டிஷர்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் போடலாம், சரியா? மறந்துடாத. நானும் மறக்க மாட்டேன். இன்னைக்கு வீட்டுக்கு போனோன்னே நம்ம முத வேலையாக அதை தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. நான் நிலா கிட்ட, அதெல்லாம் எதுக்கு நிலா, பார்த்துக்கலாம், இல்லை நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, நான் பார்த்துக்கிறேன், சரியா? நான் எதை வாங்கி கொடுக்குறேனோ அதை நீ போட்டுக்கணும்னு நிலாவுமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரேணு, நான் உன்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் கூட சொல்லணும். அது என்னென்னா, எங்கள் ஆஃபீஸில் எல்லாருமே சேர்ந்து ஒரு ட்ரிப்புக்கு போகிறோம். 2 நாள் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நானுமே போகிறேன். இன்றைக்கி நைட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. 2 நாள் உன்கிட்ட பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. முடிஞ்சா நான் கண்டிப்பாக டெக்ஸ்ட் பண்ணுறேன்னு நிலாவுமே சொன்னாங்க. சரி ஓகே நிலா, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, உங்களுக்கு தான் ட்ரிப்பு போகிறது சொல்லவா வேணும், நீங்கள் ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அது போதும் அப்படின்னு நானுமே சொன்னேன். அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்ததும் நிலா சொன்ன மாதிரியே எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு, ஃப்ளிப்கார்ட்டு அந்த ஆப்புக்கு வா, நான் உனக்கு ஒரு சில லிங்க்கு சென்ட் பண்ணுறேன், அதில் உனக்கு என்ன டிஷர்ட்டு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லு, நான் ஆர்டர் போட்டு விடுறேன்னு சொன்னாங்க. நான் எவ்வளவோ நிலா கிட்ட சொன்னேன். நிலா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் இங்கே கடையிலே வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் நிலா கேட்கவே இல்லை. இப்போ நம்ம கண்டிப்பாக ஆர்டர் போடுறோம் ரேணு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ எது பிடிச்சிருக்கு நீ மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நானுமே அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எல்லாமே black colour, black colour T-shirt, அத்தனை டிஷர்ட் அனுப்பி விட்டுருக்காங்க நிலா. நான் சொன்னேன், ஏன் நிலா பிளாக்கு பிடிக்குங்கிறதுக்காக ஒரே கலரில் அத்தனை டிஷர்ட்டுமே வாங்கிக்கிறதா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும் ரேணு, அதை நீ சொல்லு, உனக்கு பிடிச்ச கலர்லேயே நம்ம டிஷர்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பிடிச்ச கலர் என்னென்னலாம் எனக்கு தெரியாது. அம்மா ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பாங்க, நானும் போட்டுப்பேன். எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு எனக்கே தெரியாது. என்ன ரேணு இந்த காலத்தில் நீ இப்படி இருக்கிற, இப்பெல்லாம் யார் அம்மா பேச்சை கேட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க, எல்லாமே அவங்க அவங்க விருப்பம்தான். நீ என்ன இன்னும் அப்படியே இருக்கிற? பரவாயில்ல விடு, இந்த டைம் நான் உனக்காக ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணுறேன், நீ அதை போடு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. அதிலிருந்து உனக்கு என்ன கலர் பிடிக்கும் பிடிக்காதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். நிலா எனக்காக 2 ட்ரெஸ்ஸு ஆர்டருமே போட்டாங்க. சரி ரேணு, லேட் ஆகிருச்சு, நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ரிப்புக்கு போகிறேன், நீ பத்திரமா இரு, டைமுக்கு சாப்பிட்டு நல்லா தூங்கு, சரியா? நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு நிலாவுமே கேட்டாங்க. நானும் ஓகே நிலா, நீங்கள் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் the டேன்னு சொல்லி நிலாவை அனுப்பி வச்சேன். அடுத்த நாள் காலையில் எழுந்ததுமே நான் கால் பண்ணுறதுக்காக போனேன் நிலாவுக்கு. அப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு, அச்சச்சோ நம்ம மறந்துட்டோம்ல, நிலா தான் ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ரிப்புக்கு போயிருக்காங்க, நான் எப்படி இதை மறந்தேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். இது வரைக்கும் எங்களுக்குள்ள ஒரு சின்ன இடைவெளி இருந்ததே இல்லை. இப்போ நிலா என் கூட பேசலை. இந்த இடைவெளி என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. நான் மறுபடியும் யோசிக்க ஆரம்பித்தேன், எனக்கு ஏன் நிலாவை பிடிச்சிருக்கு? நான் ஒருவேளை நிலாவை லவ் பண்ணுறேனா? இதுக்கு பேரு தான் லவ்வா? நான் ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நிலாவை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? என்னால் அதை தவிர வேற எதை பற்றியுமே யோசிக்க முடியலை. இதுக்கு பேர் என்ன? நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்? ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஃபெயிலியர் ஆகி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலையுமே வந்திருக்கேன். மறுபடியும் இது உனக்கு தேவையா ரேணு அப்படின்னு எல்லாம் எனக்கு தோணுச்சு. ஆனால் நிலாவை பற்றி நினைக்காம இருக்கிறத மட்டும் என்னால் நிறுத்தவே முடியல. நிலா வானத்தில் தூரமாக இருந்தாலும் அதோட வெளிச்சம் பூமியில தான் இருக்கும். அதே மாதிரி என்னோட நிலா எந்த அளவுக்கு தூரமாக இருந்தாலும் அவங்களோட நினைப்பு ஃபுல்லாகவே என் மனசில் தான் இருக்குது. என்னால் அவங்கள தவிர வேற எதை பற்றியுமே யோசிக்க முடியலை, நினைக்க முடியலை. அதுக்காக நான் சோகமாலாம் இல்லை, நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் ஜாலியாக இருக்கேன். நிலாவை பற்றி நினைக்கிறதுனாலையோ என்னவோ தெரியலை, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்குள்ளே இருக்கிற இந்த ஃபீலிங்ஸ் இது என்ன? இதை நான் நிலா கிட்டேயுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு நைட்டுமே நிலா எனக்காக வாங்கி கொடுத்த அந்த ட்ரீம் கேச்சர் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதை பார்க்கும்போதும் நிலா அன்னைக்கு சேலை கட்டியிருந்த அந்த ஃபோட்டோ, அவங்களோட அந்த முகம்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நிலா எனக்காக ஏன் இவ்வளோ பண்ணுறாங்க? இன்னைக்கு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க, நான் எங்கே இருக்கேன், என்ன பண்ணுறேங்க அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். அன்னைக்கு நிலா வீடியோ கால் போடும்போது அவங்க ரூமையுமே பார்த்தேன். அதில் நான் வரைஞ்சி கொடுத்த, நிலா என் வீட்டுக்கு வந்திருக்கும்போது நான் வரைஞ்சி கொடுத்த ஒரு ட்ராயிங்கை அதை ஃப்ரேம் பண்ணி நிலா அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக நிலா பண்ணணும்? ஒருவேளை நிலாவுக்குமே என்ன பிடிச்சிருக்குமா? பிடிக்குமா? பிடிக்காதா? ஆனால் என்கிட்ட பேசும்போது நிலாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. டே ஃபுல்லாக பேசுகிறோம், எனக்காக நிலா எல்லாமே பண்ணுறாங்க, அப்போ பிடிச்சிருக்கு தானே? பிடிக்காம இதெல்லாம் யாராலையுமே செய்ய முடியாது. என்னோட சந்தோஷத்துக்காக நிலா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இது என்னவா இருக்கும்? நிலா வரட்டும், நம்ம நிலா கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நானுமே நினச்சேன். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அதை உடனே கேட்டு கிளியர் பண்ணிக்கணும். என்னால் அதை நினச்சிக்கிட்டே மனசில் வச்சுக்கிட்டேலாம் இருக்க முடியாது. நானும் நிலா எப்போ வருவாங்க, நிலா கிட்ட கேட்கலாமா, நிலா கிட்ட எப்படி இதை பற்றி பேசலான்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட நிலாவுக்காக மறுபடியும் பாட்டு கேட்க ஆரம்பித்தேன். இந்த முறை என்னோட நிலாவை மனசில் நினச்சிக்கிட்டு பாட்டு கேட்க ஆரம்பித்தேன். அன்னைக்கு நைட்டு நிலாவை நினச்சி பாட்டு கேட்டுட்டு நான் அப்படியே நல்லா தூங்கிட்டேன். மறுநாளும் ஆச்சு. நிலா இப்போவும் வரவே இல்லை. ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாங்க. ரேணு, நான் இப்போ இங்கே இருக்கிறேன், இப்போ நான் அங்கே இருக்கிறேன், இப்போ நாங்கள் அடுத்த பிளேஸுக்கு போக போகிறோம், இப்போ நான் கிளம்பிட்டேன், வீட்டுக்கு போக போகிறேன். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் மட்டும்தான் நிலா கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்ததும் நிலா எனக்கு கால் பண்ணாங்க. நான் நிலா கிட்ட பேசினேன். நிலா அன்னைக்கு எங்கெல்லாம் போனாங்க, எங்கெல்லாம் சுற்றி பார்த்தாங்க, எல்லாத்த பற்றியுமே என்கிட்ட பேசினாங்க. நானும் ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். நிலா கிட்ட பேசி 2 நாள் ஆச்சுல்ல, அதனால் அவங்க பேசுகிறத அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரேணு ஒரு நிமிஷம் வீடியோ கால் வாயேன், நான் உனக்கு ஒன்று காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே வீடியோ கால் வந்தேன். அங்கே நிலா ட்ரிப்புக்கு போனாங்கல்ல, அங்கே நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எல்லாமே எனக்கு எடுத்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்காகயுமே ஒரு சில திங்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதை என்கிட்டயுமே காமிச்சாங்க. அது என்ன தெரியுமா? இயரிங்ஸ், கம்மல், சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஜிமிக்கி மாடல் மாடலாக கலர் கலராக அழகான ஜிமிக்கி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிலா ஒன்றொன்னா எனக்கு எடுத்து காமிச்சாங்க. ரேணு, இது உனக்கு பிடிச்சிருக்கா? இது உனக்கு பிடிக்குமா? நீ இந்த மாதிரி எல்லாம் போடுவியா அப்படின்னு கேட்டாங்க. நான் இது வரைக்கும் போட்டதில்லை தான், ஆனால் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வாங்கணும்னு கூட நினச்சேன், ஆனால் இங்கே இப்படிலாம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொன்னேன்.
எனக்கு தெரியாது ரேணு இதை பற்றிலாம், ஆனால் எனக்கு இதை பார்த்த உடனே உனக்கு இது அழகாக இருக்கும், உனக்கு இதை வாங்கி தரணும்னு தோணுச்சு. எனக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ, என் கண்ணில் என்னெல்லாம் பட்டுச்சோ நான் எல்லாத்தையுமே வாங்கிட்டேன். உனக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்கா ரேணு? உண்மையை சொல்லு, எனக்காக சொல்லாத, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நிலா மறுபடியுமே கேட்டாங்க. நிலா, இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஜிமிக்கி எல்லாமே ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ நிலாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். உண்மையாகவே இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா ரேணு? இப்போதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கே உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நான் உனக்கு அந்த கடையில இருந்தே ஃபோன் போடணும்னு நினச்சேன். ஆனால் அங்கே நெட்வொர்க் எனக்கு கிடைக்கல, என்னால் கால் பண்ண முடியலை. சரி, உனக்கு எப்படியும் பிடிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தேன். நாளைக்கே இதை உனக்கு கொரியர் பண்ணிடுறேன், சரியா? இதை நீ எனக்கு போட்டு மட்டும் காட்டு, எப்படி இருக்கு நீ பார்க்கலாம் அப்படின்னு நிலா ரொம்ப ஆசையாக பேசிகிட்டு இருந்தாங்க. நிலவா இது அப்படிங்கிற மாதிரி நானும் அப்படி நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே நிலாவை பார்த்துட்டு இருந்தேன். சரி ரேணு, நான் டயர்டாக இருக்கேன், நான் இப்போ தூங்கிட்டு நான் உனக்கு காலையில் கால் பண்ணுறேன் சரியா அப்படின்னு நிலாவுமே சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் மறுபடியும் யோசிக்க ஆரம்பித்தேன். நிலா எனக்காக பார்த்து பார்த்து இயரிங்ஸ் அவ்வளோ அழகாக வாங்கியிருக்காங்க, அப்போ கண்டிப்பாக நிலாவுக்கு என்னை பிடிக்கும் தானே? நிலாவுக்குமே என்னை பிடிச்சிருக்கு, நம்ம கண்டிப்பாக இதை நிலா கிட்ட கேட்கணும், சொல்லியே ஆகணும் அப்படின்னு நானுமே முடிவு பண்ணிட்டேன். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் நிலா கால் பண்ணாங்க. நானும் பேசிக்கிட்டு இருந்தேன். நிலா கிட்ட எப்படி இந்த விஷயத்தை பேசுறது அப்படின்னு கொஞ்சம் தயக்கமாகவே இருந்துச்சு. நிலா இன்னைக்கு வேலை அதிகமாக இருக்குது, நான் அப்புறம் கூப்பிட்றேன் ரேணுன்னு கிளம்பிட்டாங்க. நிலா கொரியர் பண்ண ட்ரெஸ்ஸு வீட்டுக்கு வந்துச்சு. நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நிலா பிங்க் கலரில் ஒரு டிஷர்ட்டும் ப்ளூ கலர் ஒரு டிஷர்ட்டும் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு மேட்சாக 2 ட்ராக்குமே அனுப்பி விட்டுருந்தாங்க. எனக்கு அதை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் உடனே அதை போட்டுக்கிட்டு ஃபோட்டோவுமே எடுத்து அனுப்பிட்டு எப்போ நிலா பார்ப்பாங்க பதில் சொல்லுவாங்க நீ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிலாவும் அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு, ரேணு இது உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது, இந்த கலரு உனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ரேணு, உண்மையாகவே இந்த ட்ரெஸ்ஸில் நீ நல்லா மாடர்னாக ரொம்ப அழகாக இருக்கடி, நீ இனிமேல் இந்த மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கோ, இது உனக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு நிலா சொன்னாங்க.
நானுமே சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே சுற்றி வந்தேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நிலா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு நான் போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதே ஹாப்பியோட இன்னைக்கு நம்ம நிலா கிட்ட இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு முடிவுமே பண்ணிட்டேன். நிலா, நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் ஃப்ரீயாகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி நிலாவுக்கு ஒரு மெசேஜுமே போட்டு விட்டுருந்தேன். அதுக்கு நிலாவும், இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்குமே அதிகம், நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் ரேணு, நம்ம அப்போ பேசிக்கலாம் ஓகேவான்னு சொல்லி நிலாவுமே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நானும் நிலா எப்போ வீட்டுக்கு வருவாங்க, எப்போ கால் பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிலா அன்னைக்கு நைட்டு எனக்கு கால் பண்ணாங்க. என்ன பேசணும் ரேணு? ஏதோ முக்கியமான விஷயம்னு எல்லாம் சொல்லியிருக்க, அப்படி என்ன பேசணும் சொல்லு, இப்போ நான் ஃப்ரீ தான், நீ பேசு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு தயக்கத்தோட, நிலா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு நிலா, ஏன்னெல்லாம் கேட்காதீங்க, பிடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா என்ன என்னன்னே தெரியல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒவ்வொரு நேரமும் உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இல்லாத இந்த 2 நாள் எனக்கு நல்லா புரிஞ்சுது, நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடைவெளி எனக்குள்ள உங்கள் மீதான எனக்குள்ள இருக்கிற காதலை இந்த இடைவெளி எனக்கு உணர வச்சுட்டு, இதுதான் காதல், நான் உங்களை ரொம்பவே லவ் பண்ணுறேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு நிலா, உங்கள் கூட இருந்தால் நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன், உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், எனக்காக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்குமே தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கா இல்லையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுங்க, எனக்கு அது போதும். உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் நிலா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஓப்பனாக என்கிட்ட பேசலாம், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதுக்கு மேலே ஒரு வார்த்தை நான் கேட்க மாட்டேன். உங்கள் விருப்பம் என்னவோ அதுதான் என்னோட விருப்பமும். ஆனால் நான் இப்போ இதை சொல்கிறேங்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட பேசாமல் மட்டும் போகக்கூடாது. நான் அதையுமே சொல்லிக்கிறேன் நிலா. எனக்கு தோன்றதை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பதிலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் சொல்லுங்கள் நிலா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு நிலா கிட்டேயுமே நான் கேட்டுட்டேன். நிலா ரொம்ப அமைதியாக இருந்தாங்க, எதுவுமே பேசலை. என்னால் வெயிட் பண்ணவே முடியலை.
ஆனாலும் நான் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிலா, நீங்கள் இருக்கீங்க தானே? நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குது தானே? சொல்லுங்கள் ப்ளீஸ். உங்கள் பதில் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு மறுபடியுமே சொன்னேன். நிலா ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. நிலா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம இந்த ஸ்டோரியை இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நிலாவோட பதில் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.